ஃப்ரெண்ட்ஸ், குஸ்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு ஆறு பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, தக்காளி ரெண்டு, பிரியாணிக்கு எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், நெய் ஒரு டேபிள் ஸ்பூன், பிரியாணி இலை ஒன்று, பட்டை ஒரு துண்டு, கிராம்பு நாலு, ஏலக்காய் ரெண்டு, கல்பாசி சிறு கொஞ்சம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயம் ரெண்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க, பெரிய வெங்காயம், புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, பச்சை மிளகாய் ஒன்று, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒன்றரை டீஸ்பூன், மல்லித்தூள் முக்கால் டீஸ்பூன், தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க, புளிப்பில்லாத தயிர், உப்பு ஒன்றரை டீஸ்பூன், தண்ணீர் ஒன்றரை கப்பு, எலுமிச்சை பாதி அளவு, பாஸ்மதி அரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சீரக சம்பா அரிசி கூட எடுத்துக்கலாம். முதல்ல மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா மென்மையாக அரைச்சிக்கோங்க, சாஃப்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசியை வந்து நீரில் கழுவிட்டு அதில் நீரை ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் மற்றும் நெய் ஊற்றி சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி பிரியாணியில் சேர்த்து தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா நன்கு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. அதில் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து நல் திரும்பவும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அதில் புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கணும். அதுக்கப்புறமா அதில் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்து கிளறி தயிரை ஊற்றி சுவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை கப்பு நீரை ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு அதில் பாதி எலுமிச்சம்பழ சாற்றை சேர்த்து கிளறி கொதிக்க வைங்க. அரிசியை போட்டு கொதிக்க வைங்க. நீர் கொதிக்க ஆரம்பித்ததும் ஊற வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த அரிசியை அதில் சேர்த்து கிளறி குக்கரை மூடி மிதமான தீயில வச்சு ரெண்டு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சுவையான குஸ்கா வந்து தயார். இதுக்கு தயிர் பச்சடி மிகவும் சுவையாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.